Hi guys, welcome to Selva three sixty. So இன்னைக்கு வந்து நாம் ஒரு ஸ்கேமை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். scam அப்படின்னா என்ன? ஸோ மக்களை வந்து நடுத்தர குடும்பத்தில் இருந்த இவங்களோட ஏம் என்ன அப்படின்னா, மெயினாக வந்து நடுத்தர குடும்பத்தில் உள்ள மக்களை ஏமாத்துறது தான். ஸோ அதுவும் நம்ம கூடவே இருக்கிறவங்க நம்மளை ஏமாத்துறது தான். So my V three ads பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு scam என்னன்னா, இது வந்து வேற டிஃப்ரெண்டாக கொண்டு போயிருக்காங்க இந்த ஸ்கேமை. அதுதான் வந்து கண்டிப்பாக ஓ ஏன்னா நம்மக்கிட்ட நகை எல்லாமே இருக்கும். ஸோ அந்த நகையை வச்சு இந்த ஸ்கேமை ஈஸியாக கொண்டு போயிருக்காங்க. என்னடா இது, நகையை வச்சு நம்மக்கிட்ட ஒரு பவுண்ட் இருந்தால் கூட இந்த ஸ்கேமில் ஏமாந்துருவோம் போல. அந்த மாதிரி நடுத்தர குடும்பங்களை ஈஸியாக வந்து இந்த ஸ்கேமில் உள்ள வர வச்சிருக்காங்க. ஸோ இந்த scam எங்கே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து ராமநாதபுரத்தில் தான் நடந்திருக்கு. ஸோ இந்த ஸ்கேமில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ஒரு பவுன் நகை எங்ககிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் மாதம் மாதம் பத்தாயிரம் ரூபா தருவோம். ஸோ மூணு மாதம் பத்தாயிரம் ரூபா தருவோம், அதுக்கப்புறம் உங்கள் நகையை நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டுருக்காங்க. இது வந்து யார் பண்ணியிருக்கா அப்படின்னா, ராமநாதபுரத்தில் உள்ள ஒரு ஜோடி பண்ணியிருக்காங்க. ஸோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான், விஜயசாந்தி வீரப்ப மெய்லி அப்படிங்கிறவங்க தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எந்த ஊரில் நடந்திருக்கு அப்படின்னா, பனையந்தல் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் நடந்திருக்கு. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவங்க ஊரில் உள்ளவங்க இவங்க ஒய்ஃப் ஒவ்வொருத்தர்ட்டையா போய் பேசுறது, பேசிட்டு நாங்கள் திருப்பூரில் வந்து ஒரு தொண்டு நிறுவனத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, அந்த தொண்டு நிறுவனம் வந்து ஏழை மக்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணணும்னு ஆசைப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஏழை மக்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்களாம். ஸோ உங்களை ஏமாத்துறவங்க உங்ககிட்ட சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை இதுதான், ஏழைகள் நாம் எல்லாம் ஒரே ஸ்டேஜுக்கு வரணும், நம்மலாம் வந்து நடுத்தர குடும்பத்திலேருந்து டாப்ல போகணும், நம்ம எல்லாரும் சமம், நம்மள யாருமே முதலாளி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஏமாத்துவாங்க. ஸோ இவங்க இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, நம்ம எல்லாருமே வந்து முன்னேறணும், ஸோ தொண்டு நிறுவனம் இதுக்கு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மக்கள் வந்து முதல்ல எப்பவுமே இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொன்னா நம்பவே மாட்டாங்க. ஒரு பவுன் கொடுத்தா பத்தாயிரம் தருவாங்களா, அதுவும் மூணு மாசம் தருவாங்களா, அது எப்படி முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே நம்ப மாட்டாங்க. இதுல ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சரி ஓகே நம்ம வந்து ஒரு ரிஸ்க் எடுக்கலாம், அந்த ரிஸ்க் எடுத்து பார்ப்போம், ஒரு ஒரு பவுன் கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கொடுத்து பார்ப்பாங்க. ஸோ அவங்களுக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி ஏமாற்று தம்பதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு வந்து கரெக்டாக காசை கொடுத்துருவாங்க. இப்போ தூரமா இருந்து பார்க்குற அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஸோ நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கவங்க கொடுத்துருக்காங்க, ஏன் அவளுக்கு மாசம் மாசம் பத்தாயிரம் வருதாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ இவங்களும் ஏன் எனக்கு மாசம் மாசம் பத்தாயிரம் ரூபா வருதுடி, ஒரு பவுன் தான் கொடுத்தேன், நீயும் கொடுத்துருவி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் சொல்ல சொல்ல இந்த ஜோடி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மொத்தம் அறநூறு பவுன் அபேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த அறநூறு பவுனோட போனால் பரவாயில்ல, இது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட எல்லாருக்கிட்டையுமே ஆதார் கார்டு ஒன்று வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்க பேர்லேயே ஆறு கோடி லோனும் வாங்கியிருக்காங்க. ஸோ நகையும் இழந்துட்டாங்க, லோனும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு கோடி லோன் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி நகையை வாங்கிட்டு ஒரு சில மாதங்கள் மட்டுமே, கொஞ்ச நாளைக்கு மட்டுமே வெறும் பத்தாயிரம் பத்தாயிரம் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த நகையோட ஆளே வந்து காணாமல் போயிட்டாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அந்த ஊரில் உள்ளவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இருக்கிற நகையெல்லாம் இவங்ககிட்ட கொடுத்துட்டோம், சரி நம்ம என்ன பண்ணுறது இப்போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு, அதாவது அவங்க ஹஸ்பண்டுக்கே தெரியாம நம்ம குடும்ப சூழ்நிலை இப்படி இருக்கு, நாம இந்த நகையை இவங்ககிட்ட கொடுத்துட்டு மூணே மாசம் தானே, மாசம் பத்தாயிரம் பத்தாயிரம் தர போறாங்க, நம்ம நகையும் மூணு மாசத்துல வரப்போகுது, இதை எதுக்கு நம்ம வீட்டுல சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த ஸ்கேம்ல வந்து வீட்டுக்கே தெரியாம இந்த நகையை கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து மிகப்பெரிய கஷ்டம். இப்போ நகை வராம இருக்கு, இவங்க போயிட்டு அவங்க கிட்ட சண்டை போடுறாங்க, அவங்களும் ஏமாத்திட்டு போயிட்டாங்க. இப்போ வீட்டில் வந்து அந்த பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிக்குது, வீட்டில் பயங்கரமா பிரச்சனை வெடிக்க ஆரம்பிக்குது. ஸோ இப்போதான் இவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க ஏரியாவில் இருக்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வீட்டுக்கு தெரியாம நிறைய விஷயங்கள் பண்ணும்போது அது வீட்டுக்குள்ளேயும் வந்து பயங்கர பிரச்சனையா ஆயிரும். ஸோ அது மட்டும் இல்லாம நகையை இழந்துருவோம், ஸோ நம்ம பேர்ல லோனும் இருக்கு, வீட்லேயும் வேற பயங்கர பிரச்சனை அப்படிங்கும்போது அவங்களால நிம்மதியாகவே வாழ முடியாது. ஸோ இந்த மாதிரி ஸ்கேமை நிறைய பேர் வந்து ஏமாந்து போயிருக்காங்க. ஸோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் இந்த மாதிரி யாராவது ஒருத்தங்க உங்ககிட்ட சொன்னாங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசிங்க. ஸோ ஏற்கனவே அமலா சாஜி அப்படிங்கிறவங்க ஒரு ட்ரஸ்டட் பேஜ். ஸோ இந்த பேஜில் வந்து நீங்கள் வந்து காசு போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு டபுளாக வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விளம்பரம் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ஸோ அதையும் நம்பி அமலா சாஜி சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஏமாந்துருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது இந்த அமலா சாஜிக்கும் இந்த ஸ்கேமுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நீங்கள் அவங்க சொன்னாங்க அப்படின்னா நீங்கள் ஏன் நம்புறீங்க அப்படிங்கிற மாதிரி போலீஸில் சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மளோட பணத்துக்கு நம்ம தான் ரெஸ்பான்சிபிள். ஸோ இன்னொருத்தங்க ஆட் வராங்க, ஸோ ஹீரோ வராங்க, ஹீரோயின் வராங்க, இன்ஸ்டா செலிபிரிட்டி வராங்க, இல்லை கண்டிப்பாக தொண்டு நிறுவனம் தான் அந்த காசெல்லாம் கொடுக்குறாங்க, ஏமாற்ற மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏமாந்துடாதீங்க. ஸோ இந்த மாதிரி ஸ்கேமில் மாட்டிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக குடும்பத்தில் இருக்க பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றதுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள் இந்த மாதிரி ஸ்கேமில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இது ஒரு விழிப்புணர்வாக தான் இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணேன். ஸோ இந்த மாதிரி scam வேற வேற டிஃப்ரெண்ட்டாக வரலாம். ஸோ இதுக்கு வந்து நகை அப்படிங்கிற விஷயத்துல இருந்து ஆரம்பிச்சது. நாளைக்கு வந்து நீங்கள் ஒரு லட்ச ரூபா கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு வரலாம், இல்லைன்னா விளம்பரம் பார்த்தா அப்படிங்கிற மாதிரி வரலாம். ஸோ எந்த ஸ்கேம்லையும் இன்வெஸ்ட் பண்ணி ஏமாந்துடாதீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு விழிப்புணர்வு வீடியோவை நான் உங்களுக்காக மேக் பண்ணேன். இந்த மாதிரி ஸ்கேமை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ விழிப்புணர்வாக இருங்க. எங்கேயுமே வந்து பணத்தை சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது ஒரு கட்டத்துக்கு மேலே ரொம்ப ஈஸியான விஷயம்தான். ஸோ முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஒரு படி எடுத்து வச்சதுக்கப்புறம் ரொம்ப ஈஸியான விஷயம்தான். ஆனால் அதை தப்பான வழியில் நம்ம சம்பாதிக்கணும்னு நினச்சி நம்மக்கிட்ட இருக்கிற கொஞ்சம் காசையும் இழந்துடாதீங்க அப்படிங்கிறதுக்காக மெயினாக இந்த வீடியோ மேக் பண்ணேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.